வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது கொத்து சப்பாத்தி. பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ 4 சப்பாத்தி எடுத்திருக்கோம். இதை நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அது காஞ்சனையும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சனையுமே பிரியாணி ஐட்டம் எல்லாமே போட்டுக்கலாம். ஒரு ஏலக்காய், சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாமே போட்டு, அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வணங்கணுன்னையும் தக்காளி போட்டுக்கலாம். நான் 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து மசாலா ஐட்டமெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், சிக்கன் தூள் 1/4 டீஸ்பூன், அடுத்து மிளகாய் தூள் 1/2 ஸ்பூன், அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கிக்கலாம். நம்ம இதில் சிக்கன் தூள் கொஞ்சம் போட்டுக்கனால நல்லா வாசமாக இருக்கும், சிக்கன் ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது வறுத்து வச்ச உப்பு, அதனால் உங்களுக்கு கலராக இருக்கும். இப்போ நல்லா வணங்கிருச்சு. நான் 4 முட்டையை உடச்சி வச்சுருக்கேன், இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். முட்டை நல்லா உருண்டு வரும்போது நம்ம வந்து சப்பாத்தி போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட கொத்து சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சப்பாத்தி மார்னிங் செஞ்சேன், மத்தியானம் பார்த்திங்கன்னா நிறையா மிஞ்சிருச்சு. அதனால் வந்து இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா சாப்பிட்ருவாங்க, வேஸ்ட் ஆகாது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.